இந்த சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷே தேவையில்லைங்க, அப்படியே வந்து சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு விரல் அப்படியே வந்து பிச்சு எடுத்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தேங்காய் தொட்டியில் வளர்த்த வெந்தயக்கீரையை வச்சு ஒரு கோதுமை சப்பாத்தி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து தேங்காய் தொட்டியில் வளர்த்ததுங்க, மண் இல்லாமல் வளர்த்தது. இதை நான் அப்படியே வந்து வளர்ந்தோடனே கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து நான் வச்சுட்டேன். நேற்று தான் எடுத்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து வளர்ந்துருக்கு. இப்போ இதை வந்து இந்த வேர் பகுதியை நல்லா கட் பண்ணிட்டு பொடியாக அரிஞ்சிக்கலாம். இது இருக்கட்டும். கீரை கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 2 சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு 4 கரண்டி போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டுருவோம். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு துருவு துருவிடுவோம். அவ்வளோதான், புட்டு மாவு பதத்தில் இருக்குது. மறுபடியும் அதே 2 டீஸ்பூன் அளவு, 1 2, அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே வந்து ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா மாவாக மாறிடும். இதில் கொஞ்சமாக வந்து கார மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே போட்டுப்போம். இந்த மாவு இந்த பதத்தில் இருக்கணும், இது இருக்கட்டும். அடுத்து இந்த கீரையை வந்து நம்ம பொடியாக அரிஞ்சிட்டு வந்துடலாம். நான் வேரை கட் பண்ணிவிட்டு பொடியாக அரிஞ்சிக்கிட்டேங்க. இப்போ அதை நல்லா வந்து 2-3 தண்ணியில் அலசிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து இந்த கீரையை அப்படியே இதில் பிழிஞ்சு போட்டுக்கலாம், தண்ணி இல்லாமல். நம்ம தேவைன்னா தண்ணி முதல்ல அப்படியே வந்து பிசைஞ்சிப்போம், பச்சையாகவே போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி மாவு பக்குவத்தில் நம்ம வந்து இதை பரட்டி எடுத்துடலாம். நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு பக்குவமாக பரட்டின பிறகு உங்களுக்கு காட்டுறேங்க.
மாவு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாகவே தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து கீரையிலேருந்து தண்ணி விடும், ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டாவது ஊற்றின அந்த 2 டீஸ்பூன் தண்ணியே போதும். இந்த நேரம் ஆக ஆக அப்படியே வந்து இலகும், டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சப்பாத்தி சுடுறதுக்குள்ளே மாவு இலகும். அதனால் தண்ணி கம்மியாகவே ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிருங்க. இது ரொம்ப ஹெல்த்தான ஒரு சப்பாத்திங்க. இது வீட்டில் சுகர் பிபி இவங்களாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏதாச்சும் ஒரு டப்பாவில் நீங்கள் கீரையை இந்த மாதிரி வளர்த்து வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும். அவ்வளோதான், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அது இருக்கட்டும், அப்படியே ஊறிக்கிட்டு லைட்டாக கொஞ்சமாக வந்து நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க, காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ உடனே தான் செய்ய போகிறோம். நீங்கள் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து செஞ்சிங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இந்த ஒரு 4 சப்பாத்தி வருங்க, 4-5 வரும் போல். ரொம்ப அழுத்தம் கொடுத்து மெலிசாக திரட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. கீரை போட்டு பண்ணுறதுனால சாஃப்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. வெந்தயக்கீரைன்றதுனால கசக்கெல்லாம் செய்யாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். சும்மா ஏதோ ஒன்று தான் வந்து நான் திரட்டுறேன். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் திரட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் திரட்டிட்டேன். இப்போ வந்து தவா வச்சு சுட ஆரம்பிச்சிடலாம். தவா ஹீட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். தவா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து சப்பாத்தி எடுத்து போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. கீரை போட்ட சப்பாத்தின்றதுனால ஓவர் ஹீட் ஹையாக வைக்காதீங்க, மைல்டாக தான் இருக்கணும். லைட்டாக திருப்பி விட்டுடலாம். கேஸ் வந்து ஸ்லோலேயே இருக்கட்டுங்க. நல்லா அப்படி அழுத்தம் கொடுத்து அழுத்தி விடுங்க ஹீட்லேயே.
நீங்கள் ஆயில் வேணுன்னா ஊற்றி செய்யுங்க. நான் ஆயில் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். பார்க்க அப்படியே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சப்பாத்தியை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி முள்ளாங்கி இருக்குது இல்லைங்களா, முள்ளாங்கியை துருவி நம்ம வந்து சப்பாத்தி இதே ஸ்டைலில் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்து சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க முள்ளாங்கி சப்பாத்தி. அவ்வளோதான், எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, கடைசி சப்பாத்தி எடுத்துடலாம். ரெடி பண்ணியாச்சு. 5 சப்பாத்தியும் ரெடி. இது வந்து வீட்டில் வந்து யாருன்னா அந்த இன்சுலின் குத்திப்பாங்க இல்லைங்களா, சில பேருக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோலாகவே இருக்காது, இன்சுலின் குத்துற ஸ்டேஜில் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இன்சுலின் குத்துறவங்களுக்கு வந்து அடிக்கடி வாரத்தில் 2 முறை 3 முறை இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அவங்க இன்சுலின் குத்துறதை நிறுத்திட்டு சாதாரணமாக வந்து டேப்லெட் எடுக்கிற மாதிரி ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே வந்து வித்தியாசம் தெரியும். சுகருக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க இது. இதில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால நார்ச்சத்து. கண்டிப்பாக இதே மாதிரி ஹெல்த்தியான முறையில் நீங்களும் சப்பாத்தி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.